S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாருமே இந்த பொங்கலை ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் ரொம்பவும் நல்லா போகும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவில் ரெண்டு சினை மாடுகள், ரெண்டு வளர்ப்பு கன்றுகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இவங்க நாலு பேரும் தான் விற்பனைக்காக இருக்குங்க. எங்கே இருக்காங்க, என்ன வயதில் இருக்காங்க, எத்தனை மாத சினையில் இருக்காங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இரண்டு வளர்ப்பு கன்றுகளுக்கான விற்பனை பதிவை பார்த்துடலாங்க. முதலாவதாக இந்த ஹெச்எஃப் வளர்ப்பு கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இது ஒரு மொட்டை டைப் வளர்ப்பு கன்றுங்க. அதாவது மொட்டையில் பியூர் ஹெச்எஃப் மாடு, நல்ல லைனேஜ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு கருப்பு வெள்ளை இரண்டும் சேர்ந்த மாடுங்க. மெஜாரிட்டி ஒயிட் நிறம் கொண்ட மாடு. ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய கலரில், அதே மாதிரி நல்ல குவாலிட்டியில் ப்ரீடு ஹெச்எஃப் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த நான்கு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இந்த கன்று எல்லாமே தலைச்சனுக்கு குறைஞ்சது பத்து பத்து இருபது லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாருங்க. ஏன்னா ப்ரீடு ஹெச்எஃப்லாம் ரொம்ப ரேராக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உடல் அமைப்பு, ரொம்ப ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. இதோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பதினாறுலேருந்து பதினேழு மாத வயது இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இந்த கன்று பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நல்ல ப்ரீடில் நல்ல ஒரு ஹெச்எஃப் வளர்ப்பு கன்றாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கன்று உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஹெச்எஃப் கன்று மட்டும் போதாது, எனக்கு வந்து ஜெர்சி கன்றும் தேவை, அதுவும் எனக்கு நல்ல ப்ரீடில் பார்க்குறேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். சரி, இந்த கன்றுக்கான டி விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தா ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மற்ற மூன்று மாடுகளுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி வளர்ப்பு கன்றுங்க. ப்ரீடு கன்றுனா இதை தான் சொல்லலாம். ஜெஸ்ஸியில் சரியான ப்ரீடு மொட்டை டைப் கன்றுங்க. என்ன ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குது பாருங்க. இதுவுமே தலைச்சனுக்கு பத்து பத்து கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல நீல மாடு, நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிடாரிங்க. இதுக்கு ஒரு வயது அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுதா? ஆமாம், பன்னெண்டு மாத வயதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி வளர்ப்பு கன்றா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கன்றுகள் ரெண்டும் தனியாக வேணும்னாலும் கொடுக்கலாம். இது இல்லாமல் அந்த அந்த சினை மாடுகளும் விற்பனைக்காக இருக்குங்க. அது வேணாலும் தனித்தனியாகவே கொடுத்துடலாம் அப்படின்றாருங்க. ஒரு குட்டை மூஞ்சில் குழி நெத்தியில் சூப்பரான குவாலிட்டியில் ஒரு அற்புதமான வளர்ப்பு கன்றாக இருக்குங்க. பன்னெண்டு மாத வயதுடைய கன்று. ரெண்டு கன்றுமே சுழி சுத்தத்தில் தான் இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே ப்ரீடு குவாலிட்டி கன்றுகள் தாங்க. நம்மக்கிட்ட மாடு கேட்குறவங்க எல்லாமே ப்ரீடு கன்றுகளாக கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த கன்றுகள் பொருத்தமாக இருக்கும். சரி, மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். முதலாவதாக இதில் ஹெச்எஃப் மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இது ஒரு ஆறு பல்லு தலையீத்து சினை மாடுங்க. நல்ல வளமான ஒரு உயர நீளமான ஒரு கிடாரிங்க. என்ன நீள உயரத்தில் இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நெத்தி போட்டு தனியாக நாம் வச்ச மாதிரி இருக்குங்க. ஒரு செம்புத்து காரி மாடுங்க. இந்த மாட்டுக்கிட்ட செவலை நிறமும் இருக்குது, கருப்பு நிறமும் இருக்குது, ஒயிட் நிறமும் இருக்குங்க. இது மூன்றும் சேர்ந்தா மாதிரியான கலருங்க. நல்ல திண்டு கட்டோட ஒரு குட்டியான சைஸில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைச்சங்கிடாரிங்க. இது ஒரு தலைச்சனுக்கே குறைந்தது ஒரு பதினைந்து லிட்டராவது கறவை கொடுக்கும் அப்படின்றாருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இன்னைக்கு பார்த்த வீடியோவில் ஒரு மாடு கூட குவாலிட்டிக்கு குறைன்றதே கிடையாதுங்க. நான்கு மாடுகளும் சும்மா நெருப்பு மாதிரி விற்பனைக்காக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி ஃபயர் குவாலிட்டியில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் தான் எப்போவுமே ரெகுலராக கிடைக்குங்க. நீங்களே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாடுகளை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாங்க. மாடு ஒரு பதினைந்து நாள் டெலிவரி டைம் இருக்குது. தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு அற்புதமான செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. தலையீத்து கிடாரி, அழகிய முகலட்சணம், நல்ல கொம்பு சீரு, மாடு நல்ல உயர நீள நெட்டில் இருக்கக்கூடிய ஒரு வளமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாக விற்பனைக்காக இருக்குது. ஸோ லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ஜோடி மாடுகளாக எடுத்துக்கலாம். இல்லை கூடவே அந்த ரெண்டு கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக சேர்த்து எடுத்துக்கலாங்க. ஒரு தோஸ்து வண்டி போட்டால் நாலு மாடுமே நம்ம வீட்டுக்கு தாராளமாக வந்துடுங்க. ஒரு பண்ணையாளர்களுக்கு வீட்டு தேவைக்கு எல்லாருக்குமே இந்த நான்கு மாடுகளும் டெஃபினட்டாக பொருத்தமாக இருக்கும். குவாலிட்டி அடிச்சுக்க முடியாது, சொன்ன கறவை டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. பதினைந்து நாள் பக்குவம் பண்ணால் போதும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம், தொட்டி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. ஃபைனலி அந்த ஜெஸ்ஸி மாடு மட்டும் இருக்குது, அதோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். இந்த ஜெஸ்ஸி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வேற லெவல் தரமான மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. நீங்கள் மாட்டை நல்லா நோட்டம் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
ஒரு அழகிய கொம்பு அமைப்பு, நல்ல கொம்பு சீரில் பால் கொம்பில் வேற லெவல் முகலட்சணத்தில் நல்ல ஒரு பால் வர்க்கமான சினை மாடுங்க. மாட்டை நோட்டம் பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. இந்த மாட்டுக்கு செம்ம டிமாண்ட் இருக்கும். பிடிச்சிருந்தா உடனடியாக மாட்டை புக் பண்ணிக்கலாங்க. சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாடு வந்து கறவைக்கெல்லாம் தோக்கவே தோக்காதுங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி, சூப்பர் தரம், சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வளமான சினை மாடாக இருக்குங்க. ஜெஸ்ஸி மாடு ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை தோக்காது அப்படின்றாங்க. மாட்டோட குணம் வேறு லெவலில் இருக்குங்க. சும்மா ஃபயரான உடல் அமைப்பு, பக்காவான முகலட்சணத்தில் நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. கடைப்பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் சும்மா சூப்பராக எடுத்துக்குது அப்படின்றாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளியும் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. பூ காம்பு தான், ஒரு அடி கூட கறவைக்கு காலை நகர்த்தாது. அதே மாதிரி நாலு காம்பும் கேரண்டி கொடுத்துடலான்னு தெரிவிக்கிறாருங்க. நன்றி.